இந்த பிரபஞ்சம் இருளில் மூழ்கிய அந்த நொடியில் ஒரு ஒளி மட்டும் துடித்தது. அது நட்சத்திரமல்ல, ஒரு மனிதனின் ஆத்மா. நீ வெறும் உடல் அல்ல, நீ பூமியின் உயிரல்ல, நீ பிரபஞ்சத்தின் சந்தானம்.
ஔ தங்கம், ரா சூரியன்.
ஔ மற்றும் ரா இணைந்தபோதே பிறந்ததே ஆரா.
அது உடலைச் சுற்றிய ஒளி இல்லை, மனிதனே ஒரு நடமாடும் சூரியன்.
உன் உடலுக்குள் ஒளி உறங்கிக் கொண்டிருக்கிறது.
முதுகெலும்பில் முப்பத்தி மூன்று படிகள்.
அவை எலும்புகள் இல்லை, ஒளி ஏறும் படிக்கட்டுகள்.
ஒவ்வொரு படியும் திறக்கும்போது உறங்கிய சக்தி மேலே ஏறுகிறது.
அந்த சக்தியே சாந்தான சக்தி.
முப்பத்தி மூன்றாவது படி.
உள்கண் திறக்கிறது.
கண் மூடியிருந்தாலும் ஒளி தெரிகிறது.
உன் தேடல் வெளியே இல்லை, உள்ளே இருக்கிறது.
அந்த தருணத்தில் சூரியன் பேசினான்.
ரா, சூரியதேவன்.
நீ என் சந்தானம்.
உன் இரத்தத்தில் சூரிய ஒளி ஓடுகிறது.
அதனால்தான் நீ லைட் ஆஃப் the world.
உன் உடலுக்குள் ஒரு தீ இருக்கிறது.
அது நெருப்பில்லை,
அது உயிரின் தீ.
Solar fire.
அந்த தீ எரிந்தால் பயம் கரையும்.
அறியாமை உருகும்.
இருள் ஒளியாகும்.
பழைய அல்கெமிஸ்டுகள் தவறாக நினைத்தார்கள்,
உலோகத்தை தங்கமாக மாற்றலாமென்று.
ஆனால் உண்மை என்னவென்றால்,
மனித உடலே தங்கமாக மாற வேண்டும்.
அறிவு, ஒளி, சுய உணர்வு.
Living gold.
அவன் இனி சாதாரண மனிதனில்லை.
அவன் நடக்கும் இடத்தில் அமைதி பிறக்கிறது.
அவன் பேசும் வார்த்தைகள் மந்திரமாகின்றன.
அவன் நினைக்கும் எண்ணங்களை பிரபஞ்சம் கேட்கிறது.
ஏனெனில்
அவன் ஆன்மா, கோல்டன் லைட் பாடி.
இந்த கதை ஒரு மனிதனைப் பற்றி இல்லை.
இந்த கதை உன்னை பற்றி.
நீ ஔ தங்கம்.
நீ ரா சூரியன்.
நீ பிரபஞ்சத்தின் சந்தானம்.
உன் ஒளியை நினைவு கூறு.
பிரபஞ்சம் உன்னை நினைவு கூறும்.